Hello friends, welcome to Velrajan Crime Diaries. கான்பூர்ல ராஜேஷ் கௌதம்ங்கிற ஒரு ஸ்கூல் டீச்சர் இருந்திருக்காரு. இவரோட ஃபேமிலியை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இந்த ராஜேஷ் கௌதமோட கூட பிறந்தவங்க 2 சகோதரர்கள், மொத்தம் 3 பேர் அண்ணன் தம்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த ராஜேஷ் கௌதமோட அப்பா மிகப்பெரிய தொழிலதிபர். அவர் இறந்து போறப்போ இந்த குடும்பத்துக்கு மட்டும் மொத்தம் 200 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருந்திருக்கு. அவங்க அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடி தன்னோட சொத்தை 3 பசங்களுக்கும் சமமா பிரிச்சு எழுதி கொடுத்திருக்காரு. அதுல ராஜேஷ் கௌதம்ங்கிற இந்த பையனுக்கு மொத்தம் ஒரு 30-40 கோடி ரூபாய் சொத்து வந்திருக்கு. ஸோ ராஜேஷ் கௌதம் என்ன பண்றாரு, இந்த 40 கோடி ரூபாய் சொத்தை தன்னோட அப்பா கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தனக்கு நல்ல படிப்பு இருந்ததுனால ஸ்கூல்ல ஒரு டீச்சரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சைட்ல நிறைய ரியல் எஸ்டேட் பிசினஸும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த ராஜேஷ் கௌதமுக்கு 28 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா இறந்து போனதுனால அவங்க அம்மா வரன் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஊர்மிளாங்கிற ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. இது காதல் திருமணம் கிடையாது, அரேஞ்ச்டு மேரேஜ் தான். ஸோ இந்த தம்பதிகளோட வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. இவர் டீச்சரா ஒர்க் பண்றாரு, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாரு. ஊர்மிளா ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு வராங்க. இந்த தம்பதிகளுக்கு அடுத்தடுத்து 2 ஆண் குழந்தைகள் பிறக்குது. ஒட்டுமொத்தத்துல இந்த குடும்பம் ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ராஜேஷ் கௌதமோட ஸ்கெட்யூல் எப்படி இருக்கும்னா பயங்கரமா பேக்கடா இருக்கும். காலையில 5 மணிக்கு எந்திரிப்பாரு. 5:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் ரெகுலரா வாக்கிங் போவாரு. அதுக்கப்புறம் 7, 7:30 மணிக்கு கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுவாரு. அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் தன்னோட ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாரு. அந்த மாதிரி தான் இந்த இவரோட வாழ்க்கை பரபரப்பா இருக்கும்போது அவங்க மனைவி ஊர்மிளா தான் அந்த 2 பசங்களையும் கண்ணும் கருத்துமா வளர்த்துட்டு வர்றாங்க. இந்த டயத்துல ராஜேஷ் கௌதம் என்னதான் ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ணா கூட இவருக்கு பிசினஸ் மேலையும் ரொம்பவே நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அவருக்கு சொந்தமா ஒரு நிலம் இருக்கு. அவர் ஒரு நாள் ஃபீல் பண்றாரு, இது ஏன் வெட்டியாவே ஒரு நிலமாவே வச்சிருக்கோம், இந்த இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்ல நிறைய ஒரு ஷாப்பிங் மால் மாதிரியே கட்டினா நம்மளுக்கு நிறைய ரெண்ட் வரும், நம்ம லைஃப்ல செட்டில் ஆன மாதிரி இருக்குங்கிறதுக்காக தன்னோட லேண்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டலாங்கிற மாதிரி பிளான் பண்றாரு. அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காக இப்போ ஒரு மேசனை தேடிட்டு இருக்காரு. அந்த மேசனை ஹையர் பண்ணி மேபி அவர் லேபர் எல்லா ஒர்க்கையும் பார்த்துப்பாரு. பட் அந்த சைட்டுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லேருந்து மற்ற பண உதவிகள் எல்லாமே இவர் செய்கிற மாதிரி ஐடியா இருக்கு. ஸோ அந்த மாதிரி மேசனை தேடும்போது சைலேந்திராங்கிற 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபரோட கான்டாக்ட் கிடைக்குது. இந்த சைலேந்திராவை பத்தி இந்த ராஜேஷ் விசாரிக்கும் போது இவர் நிறைய பில்டிங் கட்டியிருக்காரு, சக்சஸ்ஃபுல்லாக கட்டியிருக்காரு. அதுவும் எந்த ஒரு பிழையும் இல்லாம ரொம்ப அழகா காஸ்ட் எஃபெக்டிவோட நிறைய பில்டிங் கட்டி கொடுத்ததுனால சரி ஓகே நம்ம அந்த சைலேந்திரா கிட்டே இந்த ப்ராஜெக்டை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவரை வர சொல்றாரு. அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பில்டிங்கோட வேலை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ ஏற்கனவே இந்த ராஜேஷ் கௌதம்ங்கிற டீச்சரோட வாழ்க்கை பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸ்கூலுக்கு போவார், அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவார். இப்போ எக்ஸ்ட்ரா வேற அவரோட அப்பார்ட்மெண்ட் ஒர்க்கும் நடக்கிறதுனால ஈவினிங் அந்த இடத்துக்கும் அந்த சைட்டுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு 8-9 மணி ஆயிருது. இப்போ அவங்க மனைவிக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாயிருது. ஸோ இப்படியே இவங்களோட வாழ்க்கை பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்டும் நல்லா வந்துட்டு இருக்கு. அந்த சைலேந்திராங்கிற நபரும் நல்லா ஒர்க் பண்றாரு. ஸோ இப்போ அந்த சைலேந்திராவும் இந்த கட்டடத்தை கட்டிட்டு இருக்க ராஜேஷும் க்ளோஸாக ஒர்க் பண்ணுறதுனால அடிக்கடி ரெண்டு பேரும் மீட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒன்று ராஜேஷ் சைட்டுக்கு போவார், இல்லை அப்படின்னா இந்த சைலேந்திரா இவங்க வீட்டுக்கு வருவார். ஒன்று பணம் வாங்குறதுக்கு வருவார், இல்லை அடுத்து நம்ம என்ன மாதிரி என்ன பிளான், அடுத்து என்ன மூவ் பண்ண போகிறோம், அதுக்கு என்ன மாதிரி மெட்டீரியலாக வாங்கணும், அதுக்கு எங்கெல்லாம் ஆர்டர் கொடுக்கணும், இல்லை வேற ஏதாவது அப்ரூவல் பெண்டிங் இருக்காங்கிறதுக்காக அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக சைலேந்திரா இந்த ராஜேஷோட வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்படி வந்து போயிட்டு இருக்கும்போது இந்த ராஜேஷோட மனைவி ஊர்மிளாக்கும் இந்த சைலேந்திராக்கும் ஒரு நட்பு ஏற்படுது. Because தன்னோட அப்பார்ட்மெண்ட்டை கட்டிட்டு இருக்க ஒரு மேசன் அடிக்கடி வந்துட்டு போகும்போது அவர் காஃபி கொடுப்பாங்க, எனக்கு அவரை லஞ்சு சாப்பிட வைப்பாங்க. இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்கீங்கிற மாதிரி கேட்பாங்க. இப்படி இவங்க அடிக்கடி சிரித்து பேசும்போது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லினஸ் கிடைக்குது. அது நாளடைவில் காதலாக மாற ஆரம்பிக்குது. ஈவன் இவங்களோட காதலுக்கு வந்து அவங்க கணவரோட ஆப்சன்ஸும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ராஜேஷ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பரபரப்பாக பிஸியாக இருக்கிறதுனால அவர் முழு நேரமும் ஸ்கூல்லையும் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லையும் சைட்லையும் இருக்கிறதுனால பகல் ஃபுல்லா இந்த ரெண்டு குழந்தைகளையும் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஊர்மிளா வீட்டில் தனியாக இருக்கிறதுனால இந்த சைலேந்திராவும் ஊர்மிளாவும் அவங்க வீட்டில் வச்சு அடிக்கடி மீட் பண்ணிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு கிடைக்குது. ஈவன் இந்த சைலேந்திரா பலமுறை இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதுனால இனிஷியலா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எந்த சந்தேகமும் வரல. சரி, இவங்க ஏதோ ஒரு பில்டிங் கட்டுறாங்க, அந்த இன்ஜினியர் வந்துட்டு போறாருங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. பட் பகல் நேரத்தில் இந்த ராஜேஷ் இல்லாதப்ப சைலேந்திரா வர்றாரு, ஒரு 2-3 மணி நேரம் இருக்காரு, அதுக்கு போயிடுறாரு. அப்புறம் அடிக்கடி டெய்லி ஆல்மோஸ்ட் வந்துட்டு போறதுனால இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போகுது. அப்ப இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு பேரு ராஜேஷ் கிட்ட இதை பத்தி சொல்றாங்க. எனக்கு தெரியும்பா, நீ பில்டிங் கட்டுற இன்ஜினியரை மீட் பண்ற, பட் அவர் நீ இருக்கும்போது வந்தா பரவாயில்ல, நீ இல்லாத நேரம் டெய்லி இங்க வந்துட்டு போயிட்டு இருக்காரு, அது என்ன ஏதுன்னு விசாரிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல விட்டு ராஜேஷுக்கு வந்து பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. அப்போ அவர் என்ன பண்றாரு, இன்னும் கொஞ்சம் க்ளோஸா நோட் பண்றாரு. இந்த சைலேந்திரா என்ன பண்ணுவான், இந்த சைட்டு விஷயமா பணம் தேவைப்பட்டா நேரா வந்து வாங்கிட்டு போவான். ஒன்று நான் சைட்டுக்கு போய் கொடுப்பேன், இல்லை நான் இருக்கும்போது வீட்டுக்கு வருவேன், இல்லை வேற ஏதாவது தகவல் வேணா ஃபோன் பண்ணுவான். பட் இவன் சந்தேகப்படும்படியா தான் இல்லாத நேரம் பல முறை தன்னோட வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறத இந்த ராஜேஷும் உணர்ந்துடுறாரு. பட் அவருக்கு சரியான காரணம் புரியல. தன்னோட மனைவிக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்குமா அந்த மாதிரி ஆங்கிள் கூட அவர் திங்க் பண்ணல. பட் இது ஒன்றும் சரியா படலை. Because பக்கத்து வீட்டுக்காரங்களா நோட் பண்ணி சொல்ற அளவுக்கு இந்த விஷயம் போறதுனால இதை இம்மிடியேட்டா கட் பண்ணணுங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. அதை எப்படி கட் பண்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த சைலேந்திராவை கூப்பிடுறாரு. இங்க பாருப்பா, நான் இப்போ பில்டிங்கை கண்டினியூ பண்ணல, நீ இனிமேல் இதுல ஒர்க் பண்ண வேணாம், இது உன்னோட செட்டில்மெண்ட், இது நீ இடத்த காலி பண்ணுன்னு சொல்லிட்டு பட் சைலேந்திராவை அந்த வேலையை விட்டு அனுப்பிடுறாரு. ஸோ இனிமேல் நீ என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, உனக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி செட்டில்மெண்ட் கொடுத்து கட் பண்ணி தான் அந்த சைலேந்திராவை அனுப்புறாரு. அதுக்கப்புறம் அவங்க மனைவி கிட்ட சொல்றாரு, சரிம்மா, நான் கேள்விப்பட்டேன் அந்த மாதிரி அந்த இன்ஜினியர் அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்துட்டு போறாருன்னு. நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல, பட் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ நான் அந்த இன்ஜினியரை வேலையை விட்டு தூக்கிட்டேன். ஸோ இனிமேலும் நீயும் நான் இல்லாத நேரத்தில் யாரையுமே இந்த வீட்டுக்குள்ளே விடாதங்கிற மாதிரி மனைவிக்கும் இன்டைரக்டாக ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. ஜெனரலா இந்த ராஜேஷ்ங்கிற நபர் பார்க்க ஒரு நல்ல மனிதர் மாதிரி தெரியுது. Because அவர் எந்த பிரச்சனையும் ரொம்ப மெச்சூரிட்டியாக அணுகிற மாதிரி தெரியுது. Because அவர் இடத்துல யாராவது ஒருத்தர் இருந்தால் பயங்கர கோவப்பட்டு மனைவியை அடிச்சு இவனை கொலை பண்ணி இல்லை டிவோர்ஸ் பண்ணி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். பட் இவர் இந்த குடும்பம் கலைஞ்சு போகக்கூடாது, தன்னோட பசங்களுக்கு அம்மா வேணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான். ப்ளஸ் இவருக்கு 100% உண்மையும் தெரியல, அது தவறாக கூட இருக்கலாங்கிறதுக்காண்டி தான் இந்த பிரச்சனையை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. சரி ஓகே, இனிமேல் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் போயிட்டா நம்ம வேற ஏதாவது இன்ஜினியரை வச்சு இந்த அப்பார்ட்மெண்ட்டை ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சிட்டாரு. பட் ராஜேஷ் இந்த மாதிரி நினைச்சா கூட அவங்க மனைவி ஊர்மிளா வேற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த கள்ளக்காதல் அவங்க கண்ணை மறைக்க ஆரம்பிக்குது. இந்த சைட்ல வேலை பார்க்கும்போது இந்த சைலேந்திரா டெய்லி வீட்டுக்கு வருவான், அவங்க கூட உடல் ரீதியான தொடர்புல இருப்பாங்க, பல டைம் பேசுவாங்க, அவனுக்கு சமைச்சு போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு கணவன் மனைவி மாதிரி தான் இந்த வீட்டில் பகல் ஃபுல்லா இருந்திருக்காங்க. அப்படி டெய்லி ஜாலியா இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அவன் வேலை விட்டு போக விட்டு அவனை மீட் பண்ண முடியாம பயங்கரமா அப்செட் ஆயிடுறாங்க. அவங்க கணவர் மேல பயங்கரமா கோபம் வருது. இவன் எப்படி வேலையை விட்டு நிப்பாட்டலாம், என்னோட வாழ்க்கையில சந்தோஷம் எல்லாம் பறி போச்சே அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு உணர்வு வருது. இப்போ என்ன பண்றாங்க, திரும்ப அந்த சைலேந்திராவை ஃபோன் மூலமா கான்டாக்ட் பண்றாங்க. அவங்க கணவர் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் மணிக்கணக்கா அந்த சைலேந்திரா கூட பேசிக்கிட்டே இருக்காங்க. மணிக்கணக்கா பேசுறாங்க, நாள் கணக்கா பேசுறாங்க, இரவு முழுவதும் பேசுறாங்க. தன்னோட காதலரை அவங்களால மறக்க முடியல. ஒரு ஸ்டேஜ்ல பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருது. இந்த சைலேந்திராவை மீட் பண்ணாம ஒரு நாளை கூட நகர்த்துறது அவங்களுக்கு அவ்வளவு சிரமமா இருக்கு. இப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருந்த ஊர்மிளா என்ன நினைக்கிறாங்கன்னா, எவ்வளவு நாள் தான் இப்படி பண்றது, நம்ம என்ன மாதிரி சேர்ந்து வாழ்றதுக்கு என்ன வழி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இனிஷியலா இந்த ஊர்மிளா என்ன நினைக்கிறாங்க, தன்னோட கணவர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிடலாமான்னு நினைக்கிறாங்க. பட் டிவோர்ஸ் வாங்குறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ராஜேஷ்குமார் மிகப்பெரிய பணக்காரர், 30-40 கோடி ரூபாய் சொத்துக்கு சொந்தக்காரர். ஸோ இந்த சொத்து எல்லாமே இந்த ஊர்மிளாவையும் அவங்க பசங்களையும் தான் வந்து சேரும். இப்போ நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா அவங்ககிட்ட இருந்து ஒரு பைசா கூட கிடைக்காது. ஜீவனாம்சம்னு ஒரு அமௌண்ட் தருவாங்க, அதை வச்சுட்டு நம்ம வாழ்க்கை ஃபுல்லா என்ன பண்றது? இந்த 30-40 கோடி ரூபாய் சொத்தை விட்டுட்டு போறதுக்கும் ஊர்மிளாக்கு மனசு இல்லை. அதே டயத்துல தன்னோட காதலரையும் விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லை. இதுக்கு ஒரே வழி என்ன, தன்னோட கணவரை இந்த வாழ்க்கையிலிருந்து எலிமினேட் பண்றதுக்கு ஒரே வழி அவரை கொலை பண்றதை தவிர வேற ஆப்ஷனே இல்லை. அவரை கொலை பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கா எல்லா சொத்தும் தனக்கு வந்துடும், கொஞ்ச நாள்ல தன்னோட காதலர் கூடயும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விபரீதமான எண்ணம் ஊர்மிளாங்கிற இந்த மனைவிக்கு வர ஆரம்பிக்குது.
இந்த திட்டத்தை பத்தி தன்னோட காதலுக்கிட்ட சொல்றாங்க. சைலேந்திராவும் அதுக்கு சரிங்கிறான். அவனுக்கு என்ன, ஒரு சாதாரண ஒரு மேஷனா வேலை பார்த்துட்டு இருக்கவன் ஒரு நாள் வேலைக்கு கொஞ்சமா சம்பளம் கிடைக்கும். பட் இன்னைக்கு என்னன்னா ஒரு அழகான பொண்ணு கிடைக்குது, 40 கோடி ரூபாய் சொத்து கிடைக்குது, எதுக்கு விடணும், பரவாயில்ல நீ என்ன பிளான் பண்றியோ அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ இந்த ஊர்மிளா ஃபர்ஸ்ட் என்ன பிளான் பண்றாங்கன்னா, இந்த ராஜேஷ்குமாருக்கு 2 சகோதரர்கள் இருக்காங்க. அந்த சகோதரருக்கும் இந்த ராஜேஷ்குமாருக்கும் ஒரு சண்டையை ஏற்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ராஜேஷ்குமாரை பேக் எண்ட்ல நம்ம கொலை பண்ணிட்டா இந்த பழி வந்து அந்த சகோதரர்கள் மேல விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த ராஜேஷ்குமாருக்கும் அவங்க 2 சகோதரர்களுக்கும் சண்டையை மூட்டி விடுறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. பட் இந்த ராஜேஷ் சொத்தை பிரிச்சதுல இருந்து ஒரு நாள் கூட தன்னோட சகோதரர்கள் கூட சண்டை போட்டதே இல்லை. சின்ன வயசுல இருந்தே அவ்வளவு அந்யோன்யமான ஒரு பாசத்தோட இருக்கிற சகோதரர்கள் இவங்க என்னதான் சரி கேம் விளையாண்டா கூட அந்த சகோதரருக்குள்ள சண்டையே வரல. அதனால இவங்களோட ஃபர்ஸ்ட் பிளானும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுல பயங்கரமா ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாங்க. சரி ஓகே இன்னொன்னு பண்ணுவோம், சரி இன்னொன்னு பண்ணுவோம், இந்த ராஜேஷோட சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் வீட்டுக்கு சாப்பிட வரும்போது அதுல விஷத்தை வச்சிடறாங்க. அவரும் சாப்பிட்டு முடிக்கிறாரு. சாப்பிட்டு முடிச்சவொடனே தலைவலி, வாமிட், பயங்கர ஃபுட் பாய்சன் மாதிரி ஆக விட்டு உடனே அவரை ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்றாங்க. உண்மையிலேயே டாக்டர்ஸ்க்கு இவர் உடம்புல விஷம் இருக்கு அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியல. ஏதோ ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படியோ அவரோட உயிரை காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஸோ இந்த பிளானும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுல ஊர்மிளாவுக்கு பயங்கர கடுப்பாயிருச்சு. என்னடா இவன் எமனுக்கே லஞ்சம் கொடுத்து வந்துட்டு இருக்கானே, இவனை எப்படி கொலை பண்ணாலும் சாக மாட்டேங்கிறானேங்க சொல்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது. சரி இதுக்கு மேல நம்ம பண்ண வேலைக்காவது, இதுக்குன்னே ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு ஹிட்மேன் இருப்பாங்க, காசை கொடுத்தா கொலை பண்றவங்க இருப்பாங்க, அவங்கள கொடுத்து தன்னோட கணவரை கொலை பண்ணிடலாங்கிற மாதிரி முயற்சி பண்றாங்க. அப்போ தன்னோட காதலர் சைலேந்திரா மூலமா ஒரு ஹிட்மேன் அரேஞ்ச் பண்றாங்க. அந்த ஹிட்மேன் என்ன சொல்றான், ஓகே நான் இதை கரெக்டாக கொலை பண்ணிடுறேன், பட் எனக்கு 40 லட்ச ரூபா பணம் வேணுங்கிறான். சரி இவங்க சொல்றாங்க தர்றேன், ஒரு அட்வான்ஸ் ஒரு 2-3 லட்ச ரூபா தர்றேன், நீ கொலை பண்ணிட்டு மிச்ச காசை வாங்கிக்கோங்கிறாங்க. அவன் என்ன சொல்றான், அதெல்லாம் முடியாது, நிறைய பேர் என்ன இதுக்கு முன்னாடி ஏமாத்திருக்காங்க, நீங்க ஃபர்ஸ்ட் 40 லட்ச ரூபா கொடுங்க, அதுக்கப்புறம் நான் கொலை பண்றேங்கிறான். சரின்னு சொல்லிட்டு ஊர்மிளா கிட்ட நிறைய பணம் இருக்கு, அவங்க கணவருக்கு தெரியாம அவரோட அக்கௌண்ட்ல இருந்து ஒரு 40 லட்ச ரூபா பணத்தை எடுத்து அந்த ஹிட்மேனுக்கு கொடுக்குறாங்க. அவனும் ஓகே மேடம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள கதையை முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு போனவன் ஒரு மாசமாச்சு, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அவன் இன்னைக்கு கொலை பண்ணுவான் நாளைக்கு கொலை பண்ணுவான்னு அவங்க மனைவி வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. வெளியூருக்கு போன கணவர் இன்னைக்கு வருவார் நாளைக்கு வருவார்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க மனைவியை பத்தி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தன்னோட கணவர் இன்னைக்கு கொலை பண்ணிட மாட்டேங்கிறாங்களா, நாளைக்கு பண்ணிட மாட்டாங்களா, நாளை கழிச்சு பண்ணிட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்த மனைவியை நான் இந்த கேஸ்ல தான் பாக்குறேன். இவங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறாங்க. தன்னோட கணவரை யாருமே கொலை பண்ற மாதிரி தெரியல. பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆச்சு. உடனே தன்னோட காதலரை பிடிச்சி அந்த ஹிட்மேனை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அவனோட போனு not reachable. எவ்வளவோ தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணியும் கூட அந்த ஹிட்மேனை பிடிக்க முடியல. So later point of time ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரியுது, இந்த 40 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு அவன் ஏமாத்தி ஊரை விட்டு ஓடி போயிட்டான். ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, யாராவது இவ்வளவு பணத்தை மொத்தமா கொடுப்பாங்களா?
40 லட்ச ரூபா பணம் வந்துருச்சு, இனிமேல் நான் எதுக்கு கொலை பண்ணணும், இவ்வளோ பெரிய தொகையை வச்சுட்டு நான் கொலை பண்ண நாளைக்கு ஜெயிலுக்கு போயிடுவேன் மாட்டிக்கிட்டா. ஸோ இவ்வளோ பெரிய பணத்தை வச்சுட்டு நான் வாழ்க்கை ஃபுல்லாக நிம்மதியாக இருக்க போறேன்னு சொல்லிட்டு அவன் அந்த 40 லட்ச ரூபாய் ஏமாத்திட்டு போயிட்டான். இதுல ஊர்மிளாவுக்கு பயங்கரமான கடுப்பாயிருச்சு. சரி ஓகே, நம்ம வேற யாராவது ஹிட்மேனை அரேஞ்ச் பண்ணலான்னு அடுத்து இந்த காதலர் சைலேந்திர மூலமா இன்னொரு ஹிட்மேனை போய் அரேஞ்ச் பண்றாங்க. அவனும் இதே தான் சொல்றான், எனக்கு முதலே பணத்தை கொடுங்க, நான் இந்த காரியத்தை முடிச்சு காட்டுறேன்னு. பட் ஏற்கனவே இவங்களோட முதல்ல ஒரு கசப்பான அனுபவம் என்ன இருக்கு, 40 லட்ச ரூபாயை ஒருத்தன் தூக்கி கொடுத்துருக்கான், அந்த பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டு போயிட்டான். இவன் அதே மாதிரி ஓடிட்டு போயிட்டான், என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இவன்ட்ட என்ன சொல்றாங்க, வேணா ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா அட்வான்ஸ் தரோம், நீ இந்த கொலையை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு தர்றோங்கிறாங்க. அவன் என்ன சொல்றான், இதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவனும் இந்த கொலையை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறான். இவங்க ரெண்டு பேத்துக்கும் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருது. ஃபோன்லேயே தான் இவ்வளோ கம்யூனிகேஷன் நடக்குது. இந்த சைலேந்திராவை அவங்களால மீட் பண்ண முடியல. எப்படா தன்னோட கணவரை கொலை பண்ணிட்டு தன்னோட காதலர் கூட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்படியே ரெண்டு பேரும் பொறுத்து பொறுத்து பார்த்தவங்களுக்கு ஃபைனலா இந்த காதலன் காதலி என்ன முடிவு பண்றாங்கன்னா, இனிமேல் நம்ம யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்லை, நம்மளே தன்னோட கணவரை போட்டு தள்ளிடலாங்கிற மாதிரி ஊர்மிளா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்கு அவங்க காதலரும் சம்மதம் தெரிவிக்கிறாரு. இப்போ ஊர்மிளா அண்ட் சைலேந்திரா ரெண்டு பேரும் என்ன மாதிரி பிளான் பண்றாங்க அப்படின்னா, சரி இப்போ நம்ம பண்ண போற கொலை வந்து ஒரு ஆக்சிடென்டா இருக்கணும், எக்காரணத்தை கொண்டு நம்ம போலீஸ்ல மாட்டிடக்கூடாது, அதர்வைஸ் நம்மளோட பிளான் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ ஆக்சிடென்ட் அப்படின்னா ஈஸியாக அந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சிடலாம். சரி இப்போ என்னோட கணவரை ஆக்சிடென்ட் பண்றதுக்கு நம்ம ஒரு வேன் வாங்கலாம்னு சொல்லிட்டு புதுசா ஒரு காரை போய் வாங்குறாங்க. அதாவது செகண்ட் ஹேண்ட்ல ஒரு காரை வாங்கி ஃபேக்கான ஒரு நம்பர் பிளேட் செட் பண்றாங்க. ஸோ இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, கார்ல வந்து அவங்க கணவரை அடிச்சு தூக்கிட்டு கொலை பண்ணதுக்கு அப்புறம் இன்னொரு கார்ல தப்பிச்சு போறது. ஸோ இதுதான் இவங்களோட பிளானா இருக்கு. அப்போ ஊர்மிளா என்ன சொல்றாங்க, என்னோட சொந்த கார் இருக்கு, அதை கேட்டவே வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க, தப்பிச்சு போறதுக்காக பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்கியிருக்கோம்ல, அதை வச்சு என்னோட கணவரை அடிச்சு தூக்கிடலாங்கிற மாதிரி பிளான் பண்றாங்க. பட் ஊர்மிளா என்ன சொல்றாங்க, டைரக்டா நான் இன்வால்வ் ஆக முடியாது, நீயும் டைரக்டா இன்வால்வ் ஆகாத, நம்ம ஒரு டிரைவரை ரெண்டு பேரை ஹையர் பண்ணிக்கலாம், ஆளுக்கு 1 லட்ச ரூபா காசை கொடுத்துடலாங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களும் சரிங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சைலேந்திரா என்ன பண்றாரு, ஒரு ரெண்டு பேரை ஹையர் பண்றாரு. அவங்க கிட்ட என்ன சொல்றாரு, உங்களோட வேலை தான், நேராக வண்டியை ஓட்டுங்க, அடிச்சு தூக்குங்க, அவன் இறந்து போனதுக்கப்புறம் இது ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு போலீஸ் காலில் விழுந்துருங்க, இல்லை தப்பிச்சு வந்துருங்க, நாளைக்கு போலீஸ் பிடிச்சா கூட ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனை போட்டு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்கிற மாதிரி ஒரு ரெண்டு பேரை ஹையர் பண்ணுறான். அவங்களும் சரிங்கிறாங்க. ஒரு நாள் இவங்களோட பிளான் என்னன்னா, ஒவ்வொரு வாரமும் இறுதி நாளில் அவங்க கணவர் காலையில் வாக்கிங் போவார். ஒரு 6 மணிக்கு வாக்கிங் போவார். அப்படி வாக்கிங் போகும்போது தன்னோட ரெண்டு பசங்களையும் கூட கூட்டிட்டு போவார். ஸோ வழக்கம் போல ஒரு நாள் தன்னோட ரெண்டு பசங்களையும் கூட்டிட்டு அவர் வாக்கிங் கிளம்புறாரு. இவர் தன்னோட பசங்களையும் கூட்டிட்டு கிளம்புறதை பார்த்துட்டு இந்த பெண்ணுக்கு ஷாக் ஆயிடுச்சு. Because அன்னைக்கு தான் தன்னோட கணவரை போட்டு தள்ளலான்னு நாள் குறிச்சிருக்காங்க. இப்போ தன்னோட பசங்களும் வாக்கிங் போனா தன்னோட பசங்களோட உயிருக்கும் ஆபத்து ஏற்படுங்கிறதுனால தன்னோட கணவர்கிட்ட என்ன மாதிரி சொல்றாங்கன்னா, இல்லைங்க இன்னைக்கு பசங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி கோல்டா இருக்கு, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, நாளைக்கு நான் அனுப்பி விடுறேன்னு சொல்ல விட்டு அவரும் இதை உண்மைன்னு நம்பி வாக்கிங் போறாரு.
ஸோ காலையில் ஒரு 6 மணிக்கு வாக்கிங் போறாரு. அவர் வழிநெடுகா வாக்கிங் போன காட்சிகள் நிறைய சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அப்படி அவர் வாக்கிங் போகும்போது ஒரு கார் அவரை ஃபாலோ பண்ணிட்டே வருது. அதை தொடர்ந்து பின் தொடர்ந்து இன்னொரு காரும் ஃபாலோ பண்ணிட்டே வருது. அந்த பின் தொடர்ந்து வர்ற ஒயிட் கலர் கார்ல யார் வர்றா அப்படின்னா ஊர்மிளாவும் அந்த அவங்க காதலர் சைலேந்திராவும் வர்றாங்க. இவங்க அரேஞ்ச் பண்ண 2 டிரைவர் இவங்க செகண்ட் ஹேண்டா வாங்கின அந்த காரை ஓட்டிட்டு போறாங்க. ஸோ இவர் வாக்கிங் போறாரு, பின்னாடி ஃபாஸ்டா போகுது. ஒரு இடத்துல ஐசோலேட்டடா இருக்கும்போது சுத்தி மக்கள் யாரும் இல்லைங்கிறதுனால இதுதான் இவனை அடிச்சு தூக்குறதுக்கு கரெக்டான டைம் டேப். நடந்து போயிட்டு இருந்த இந்த ராஜேஷ் மேல அடிச்சு தூக்குறாங்க. அவர் அங்கேயே தலையில கடுமையான காயம் பட்டு ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காரு. ஸோ இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, அடிச்சு தூக்கிட்டு கொஞ்ச தூரம் போயிட்டு காரை நிப்பாட்டிட்டு வேற கார்ல தப்பிச்சு போலான்னு பாக்குறாங்க. பட் இந்த ஆக்சிடென்ட்ல என்ன ஆயிருதுன்னா, ராஜேஷ்குமார் அடிச்சு தூக்கும் போது இவங்க இந்த 2 பேரும் வந்த கார் வந்து கண்ட்ரோல் இல்லாம போய் ஒரு மரத்துல மோதி நின்றுது. ஸோ உடனே இந்த டிரைவர்ஸ் 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, அதுல இருந்து இறங்கி வேகமா ஓடி பின்னாடி தொலைதூரத்துல ஒயிட் கலர் கார்ல சைலேந்திராவும் ஊர்மிளாவும் வர்றாங்க. அந்த கார்ல ஏறி தப்பிச்சு போயிடுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த ஏரியால மக்கள் கூட்டம் கூடுறாங்க. இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்லப்படுது. ஸோ போலீஸும் நினச்சிக்கிட்டாங்க இது ஒரு ஹிட் அண்ட் ரன் கேஸ், அதாவது யாரோ ஒருத்தவங்க ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, பயந்துட்டு ஓடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பட் பார்த்த சில பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் ஒரு டிரைவர் 2 பேர் இருந்தாங்க சார், இந்த ஆக்சிடென்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வேகமாக ஓடி வேற ஒரு கார்ல தப்பிச்சு போயிட்டாங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. பட் அப்படி இருந்தா கூட போலீஸ் இது இனிஷியலா ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி தான் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்றாங்க. ஸோ இப்போ இவர் ஏற்கனவே உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதுனால இந்த ராஜேஷ் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடியே இறந்து போயிறாரு. உடனே இதை பத்தி அவங்க வீட்டில் இருக்க மனைவி ஊர்மிளாக்கு தகவல் சொல்றாங்க. பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. ஹாஸ்பிட்டல்ல அழுது பயங்கரமான ஒரு டிராமா போடுறாங்க. போலீஸ் என்னதான் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை அவங்க ஹேண்டில் பண்ணா கூட போலீஸுக்கு நெருடலா இருக்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்சிடென்ட் செய்யப்பட்ட இந்த காரோட பிளேட் நம்பர் ஃபேக்குங்கிறதுனால ஜென்ரலாக ஆக்சிடென்ட் எப்படி நடக்கும், கேஷுவலாக நம்ம ரோட்ல போகும்போது நடக்கும். அப்போ யாருமே நம்பர் பிளேட்டை மாற்றிருக்க மாட்டாங்க, ஒரிஜினல் நம்பர் பிளேட் தான் வச்சிருப்பாங்க. பர்பஸாக இந்த நம்பர் பிளேட் மாற்றப்பட்டு ஃபேக்காக ஒரு பிளேட் நம்பர் இருக்கிறதுனால இது ஒரு கொலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் அதுக்குரிய சரியான ஆதாரம் இல்லை. இந்த டயத்துல தான் கொலை செய்யப்பட்ட இந்த ராஜேஷோட சகோதரர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு தகவல் சொல்றாரு. சார், என்னோட சகோதரரோட மரணம் ஆக்சிடென்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது கொலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, நீங்க ஏன் சார் அப்படி திங்க் பண்றீங்க அப்படின்னு கேட்டா, சார் நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட சகோதரர் ராஜேஷ் என்கிட்ட வந்து சொன்னாரு, நான் அந்த மாதிரி ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்கேன், அதுல சைலேந்திராங்கிற ஒரு மேஸ்திரி இருக்கான், அவன் அடிக்கடி என்னோட வீட்டுக்கு வந்துட்டு போறதா பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, நான் அதனால தான் அவனை வேலையை விட்டே நிப்பாட்டிட்டேன், என் மனைவிட்ட ஓப்பனாகவும் கேட்கல, உண்மையிலே என்னோட மனைவிக்கும் அவனுக்கும் என்ன தொடர்புன்னு எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, பட் இருந்தாலும் அதை ரொம்ப டீப்பா போகாம குடும்பம் செதஞ்சு போகக்கூடாதுங்கிறதுக்காக அதை அப்படியே கட் பண்ணி விட்டேங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னான். ஸோ அதனாலதான் எனக்கு அவங்க மனைவி மேல சந்தேகமா இருக்கு. அந்த சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி இந்த இன்சிடென்ட் நடந்த கொஞ்ச நாள திடீர்னு என்னோட சகோதரருக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் போய் 3 நாள் அட்மிட் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ கண்டிப்பா அதுக்கும் அவங்க மனைவி தான் சார் காரணமா இருக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க மனைவி தான் ஏதோ பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் நல்லா விசாரிங்கன்னு சொல்லிட்டு அவங்க சகோதரரே சொல்ல விட்டு இப்போ போலீஸுக்கு எல்லா டாட்டையும் கனெக்ட் பண்ண முடியுது. ஃபேக்கான ஒரு பிளேட் நம்பர் அந்த கார்ல இருக்கு. பொதுமக்கள் என்ன சொன்னாங்க, ஒரு 2 பேர் வேற கார்ல மாறி போனாங்க அந்த டிரைவர்ஸ் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இப்போ அதனால போலீஸ் இந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்தை சுத்தி இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது வழிநெடுக இருக்க கேமரால என்ன பதிவாயிருக்குன்னா, ஃபர்ஸ்ட் இவர் நடந்து போறாரு, பின்னாடி இவர் ஆக்சிடென்ட் பண்ண கார் வருது, அதுக்கப்புறம் அந்த கார் திறந்து ஒயிட் கலர்ல இன்னொரு கார் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது பிளான் பண்ணி தான் இந்த ராஜேஷை ஆக்சிடென்ட்ங்கிற போர்வையில கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதியா தெரியுது. இப்போ போலீஸுக்கு அவங்க மனைவி ஊர்மிளா மேலையும் அந்த சைலேந்திராங்கிற காதலர் மேலையும் ஒரு சந்தேகம் இருக்கு. பட் அப்படி இருந்தா கூட இவங்களை டைரக்டா லிங்க் பண்றதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஊர்மிளாக்கும் அந்த சைலேந்திராக்கும் என்ன தொடர்புங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களோட செல்போன் ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்கும்போது 2 பேரும் பல நாள் பல மணி நேரம் பேசினதுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. அதுவும் இந்த ராஜேஷ் கொலை செய்யப்பட்டப்போ காலையில 5:30 மணிக்கு சைலேந்திரா கால் பண்ணியிருக்காரு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இவன் கரெக்டா வாக்கிங் போறாரா ராஜேஷ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கால் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எப்போ ராஜேஷ் வாக்கிங் கிளம்பி போன உடனே ஊர்மிளா சைலேந்திரா கால் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது என்ன நடந்திருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் யூகிக்கிறாங்கன்னா, எப்போ இந்த ராஜேஷ் வாக்கிங் கிளம்பி போனாரோ உடனே சைலேந்திரா கால் பண்ணிருக்காங்க. சைலேந்திரா அந்த 2 டிரைவருக்கும் கால் பண்ணி அவங்களை பின்தொடர்ந்து போக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சைலேந்திராவும் ஊர்மிளாவும் இன்னொரு கார்ல ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் எல்லாத்தையும் போலீஸால யூகிக்க முடியுது. ஸோ இப்போ போலீஸ் இந்த ஊர்மிளாவோட செல்போன் ரெக்கார்டையும் இந்த சைலேந்திராவோட செல்போன் லொகேஷனையும் பார்க்குறாங்க. இந்த கொலை நடந்தப்ப 2 பேரும் எங்க இருந்தாங்கன்னு பார்த்தா, ராஜேஷோட ஆக்சிடென்ட் எப்ப நடந்ததோ அப்போ அந்த கிரைம் சீனுக்கு பக்கத்துல தான் இவங்க 2 செல்போன் சிக்னலும் ஒரே டவர்ல ஒரே இடத்துல இருந்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்கிறதுனால சந்தேகமே கிடையாது, இவங்களை பின்தொடர்ந்து வந்த அந்த ஒயிட் கலர் காருக்குள்ளதான் சைலேந்திராவும் ஊர்மிளாவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுறதுனால இந்த கொலையை யாரு பண்ணியிருப்பாங்க, எதுக்காக பண்ணியிருப்பாங்க, அதனுடைய நோக்கம் என்னங்கிறது போலீஸுக்கு ரொம்ப கிளியரா புரியுது. ஃபைனலா ராஜேஷை கொலை பண்ண குற்றத்துக்காக அவங்க மனைவி ஊர்மிளாவையும் அவங்க காதலர் சைலேந்திராங்கிற நபரையும் அதுக்கு உடந்தையா இருந்த ஆக்சுவலா இந்த ஆக்சிடென்ட பண்ண அந்த 2 டிரைவரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. ஃபைனலா இந்த தடயங்களை வச்சு ஊர்மிளாவையும் அவங்க காதலர் சைலேந்திராவையும் கன்ஃபரன்ட் பண்ணும்போது வேற வழியே இல்லாம நாங்க தான் பிளான் பண்ணி ராஜேஷை கொலை பண்ணோங்கிறத இவங்க கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாங்க.
ஸோ இப்போ இவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ராஜேஷ் இறந்து போயிட்டாரு, அவங்க மனைவியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது அவங்களோட 2 பசங்க தான். இப்போ 2 பேரும் அனாதையாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ அந்த 2 பேர்த்தையும் அவங்க பாட்டி கிட்ட வளர்றதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இந்த 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே கான்பூர் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி இந்த 4 பேருக்கும் கடுமையான தண்டனை கிடைக்குங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த அஃபயர் கேஸ் மட்டுமல்ல, நிறைய கேஸ்ல சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பௌஸ் இன்னொருத்தர் கொலை பண்ணும்போது அதுல அதிகமா பாதிக்கப்படுறது அந்த பசங்க மட்டும்தான், குழந்தைகள் மட்டும்தான். அவங்க தான் கடைசியா அனாதையா வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதுவும் இப்போ இந்த மாதிரி ஒரு கள்ளக்காதலுக்காகவோ இல்லை ஒரு அஃபயருக்காகவோ கொலை பண்ணும்போது 2 விஷயம் இருக்கு. 99% போலீஸ்ல மாட்டிப்பாங்க. மேபி பெரிய பெரிய பணக்காரங்களா இருந்தா கூட தப்பிச்சிடலாம். பட் ஆவரேஜ் பீப்புள் இல்லை middle class, lower middle class இவங்கெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக மாட்டிப்பாங்க. அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் தான் இருக்கணும். ஸோ நீங்கள் எதுக்காக இந்த கொலையை பண்ணீங்க? உங்கள் காதலர் கூட இருக்கிறதுக்கோ காதலி கூட இருக்கிறதுக்கோ அது நடக்க போகிறதுல வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் தான் இருக்கணும். சரி, அதையும் தாண்டி 1000ல் ஒருத்தன் இதில் தப்பிச்சிட்டான்னு வச்சுப்போமே. ஒரு கொலையை பண்ணிட்டு எப்படி, அதுவும் பல நாள் தான் கூட வாழ்ந்த மனைவியோ கணவனையோ கொலை பண்ணிட்டு எப்படி இன்னொருத்தர் கூட போயிட்டு சந்தோஷமா இருக்க முடியுது அப்படிங்கிறது புரியல. மேபி ஒரு ஸ்டேஜ்லேயே அது அவங்க மனசாட்சி அவங்கள உறுத்தியே கொலை பண்ணிடும். வாழ்க்கை ஃபுல்லா நம்ம இப்படி ஒரு தவறு பண்ணிட்டோமேங்கிற ஒரு டைம் அது அந்த ஃபீலிங் அவங்களுக்கு வரும். இல்ல சில பேருக்கு அது வரவே வராதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குற்ற உணர்ச்சியே இருக்காது. பட் அப்படிப்பட்ட பீப்புளை கண்டிப்பா கர்மான்னு சொல்லுவோம். அந்த கர்மா வேறொரு விஷயத்துல கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு கடுமையான தண்டனை கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தத்துல வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. ஒரு உயிரை எடுக்கிற உரிமை இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது. அப்படி எடுத்தா நீங்க சட்டத்துல மாட்டிப்பீங்க. அப்படி சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்பிச்சா கூட மேபி உங்களோட மனசாட்சி கொல்லும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அதுக்குரிய தண்டனையை கர்மாவோ கடவுளோ ஒரு நாள் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஊர்மிளா பத்தி என்ன சொல்றது, பயங்கர கிரீடியான பொண்ணுங்கிற மாதிரி தான் தெரியுது. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. ஒரு தன்னோட கணவரை கொலை பண்றதுக்காக ஒருத்தனை நியமிச்சு 40 லட்ச ரூபா பணத்தை மொத்தமா தூக்கி கொடுக்குறாங்க. அவன் ஏமாத்திட்டு போயிருக்கான். 40 லட்ச ரூபா எவ்வளவு பெரிய காசு. ஈவன் அந்த வீட்டில் இருக்க பணத்தெல்லாம் எடுத்துட்டு தன்னோட காதலர் கூட ஓடி போனா கூட இப்ப சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. இவரோட சொத்தெல்லாம் எடுக்க முடியாது. வீட்டில் அங்கங்க நகை பணம்னு ஒரு கோடி ரூபாய் சேர்த்துருக்கலாமா? சேர்த்துட்டு இந்த சைலேந்திரோட ஓடி போயிருக்கலாமா? அட்லீஸ்ட் இந்த 2 குழந்தைகளுக்காக அவங்க அப்பாவாவது இருந்திருப்பாரு. அவர் பார்க்க ரொம்ப நல்ல மனுஷர் மாதிரி தான் தெரிறாரு. அட்லீஸ்ட் அவர் மேபி இன்னொரு திருமணம் பண்ணியோ இல்லை அட்லீஸ்ட் தன்னோட முழு டைமையும் தன்னோட 2 குழந்தைகளுக்கு கொடுத்தோ வளர்த்திருப்பாரு. அவரும் உயிரோட இருந்திருப்பாரு. பட் இந்த பெண்ணோட கிரீடி பேராசை, இவரோட கோடிக்கணக்கான சொத்துக்கள் தனக்கு வேணும், காதலரும் வேணுங்கிற அந்த பேராசைனால தான் அந்த கொலையை பண்ணிருக்காங்க. இப்போ என்னாச்சு, அவங்க காதலரோட அதே ஜெயில இருக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. So again I am telling, வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. ஊர்மிளா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பண்ணிருக்கலாம். ஒன்னே, தன்னோட கணவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு காதலரோட போயிருக்கலாம், ஓகேவா? அப்படி இல்லைன்னா இதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு காதலரை மறந்துட்டு கணவரோடையும் குழந்தையோடையும் உருப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். இது ரெண்டுமே அவங்க பண்ணலைங்கிறதுனால தான் இவ்வளவு ஒரு தவறான ஒரு பாதையை, வன்முறை அப்படிங்கிற ஒரு பாதையை சூஸ் பண்ணதுனால தான் அவங்க வாழ்க்கை ஃபுல்லா ஜெயிலில் இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
அஃபையர் அப்படிங்கிறது இப்போ வர்றதுக்கு 1000 ரீசன் இருக்கலாம். சில பேர் இந்த மாதிரி இப்போ இந்த கேஸில் எடுத்துக்கோங்க, மேபி அவர் கணவர் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால மனைவிக்கு அட்டென்ஷன் கிடைக்கலங்கிறதுனால அவங்க தடமாறி போயிருக்கலாம். 1000 காரணங்கள் இருக்கலாம், இல்லை 1000 காரணங்கள் நம்ம சொல்லிக்கலாம் ஆக்சுவலி. பட் அப்படி சொல்லிக்கிட்டா கூட உங்களுக்கு இன்னொருத்தரை பிடிச்சிருந்துச்சுன்னா ஜஸ்ட் நீங்கள் ஓடிப்போங்க, இல்லை டிவோர்ஸ் பண்ணி போங்க, that is perfectly fine. அதை விட்டுட்டு இந்த மாதிரி வன்முறையில் இறங்குறது எதுக்குமே தீர்வாகாது. கண்டிப்பாக அது என்னைக்குமே நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.